Kanchipuram அருகே தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கும் இளம் பெண்கள் வீட்டின் மொட்டை மாடியில் தூங்கியிருந்த போது தங்களது செல்போனை திருடிச் சென்றவனை பிடிக்க காதல் வலையில் சிக்க வைத்து தர்ம அடி கொடுத்த ஆடியோ சமூக வலைதளத்தில் வெளியாகி பாராட்டை பெற்று வருகிறது.
நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
வேறு என்ன
நீங்கள் மொபைல் மட்டும் கொடுத்துருங்கண்ணா.
10 அரை மணி நேரம் கூட ஆகாது. அப்படியே வந்து பண்ணிவிட்டு அப்படியே நான் உங்களுக்கு கொடுத்துட்டு நான் போயிட்டே இருப்பேன்.
ஆ சரி.
On.
எங்க இருக்க?
பார்க்கணுமா அர்ஜென்ட்டா? ஆ ஹலோ, ஏன் அர்ஜென்ட்டாக பார்க்கணுமான்றேன்.
எங்க இருக்கன்னு கேட்டேன். ஆ பார்க்கலாம் தான். அப்புறம் வரேன், சாப்பாடுலாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்த, சாப்பிடவே இல்லை தெரியுமா நான்.
ஆ சரி, எங்கே மீட் பண்ணலாம் நீயே சொல்லு. ஆ எங்கே பார்க்கலாம்?
ம். இல்லை, நீ வரேன்னு சொன்னல.
வரேன், இப்போ கூட வரேன். எங்கே பார்க்கலான்னு?
நைட்டு வரியா?
எத்தனை மணிக்கு பார்க்கலாம்?
நீ எப்போனாலும் வா. நேற்றுலேருந்து தானே நீ பேசிகிட்டு இருக்க என்கிட்ட நல்லா. அப்போலேருந்து என் மனசு ஒரு மாதிரியாகவே இருக்குது.
இரு இரு, அப்படியே லைனில் இரு, அப்படியே இரு. அரே இதெல்லாம்
உன்னை பார்க்கணும் போல இருக்கு எனக்கே.
ரெண்டாவது எங்கேயோ போச்சு, எங்கேயோ வந்தது. இந்த மாதிரி நினச்சே பார்க்கல நானும்.
உன்னை மாமான்னு சொல்லி கூப்பிடவா?
வீடு.
உன் வாய்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கு.
ம்.
ம். உன்னை நேரில் மட்டும் நான் பார்த்துட்டேன்னா வச்சுக்கோவேன், நீ எங்கே கூப்பிட்டாலும் வந்துடுவேன்.
ஆ.
கல்யாணம் கூட பண்ணிக்கலாம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.